இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மாடி வீட்டிற்கு புதிதாக குடி வந்தனர் சவிதா குடும்பத்தினர். மாடிப்படி அடிக்கடி ஏறி இறங்க முடியாது, சிரமம்தான். ஆனால் வேறு வழி இல்லை. வாடகைக்கு வீடு கிடைப்பதே பெரிய விஷயம் என்று நினைத்தவளாய் மனதில் இருக்கும் கவலையை ஒதுக்கி வைத்து வேலைகளை பார்க்க துவங்கினாள் பார்வதி. வீட்டின் உரிமையாளர் கீழே இருக்கிறார். மிலிட்டரியில் வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர். இருவர் மட்டும் இருக்கின்றனர். வந்து ஒரு வாரமே ஆனதால் இன்னும் அவர்களுடன் பழகவில்லை. அது மட்டும் இல்லாமல் மனதில் பாரமாக அழுத்தும் வேளையில் யாரிடமும் முகம் கொடுத்து பேசக்கூட பிடிக்கவில்லை. இதற்கெல்லாம் காரணம் அவர்கள் அருமை பெருமையாக சீராட்டி வளர்த்த ஒரே மகள் சவிதாதான். சென்ற ஆண்டு அவள் கல்யாணம் நல்லபடியாக நடந்தது. மாப்பிள்ளைக்கு ஐடி கம்பெனியில் வேலை. அவளுக்கு பொருத்தமாக அழகாகவே இருந்தார். மகளின் கல்யாணம் முடிந்த சந்தோஷம் பத்து மாதம் கூட நிலைக்கவில்லை. கணவனுடன் ஒத்துப்போக முடியாமல் சண்டையும் சச்சரவுமாக பொழுதை கழித்தவள் ஒரே அடியாக பிறந்த வீட்டுக்கு வந்துவிட்டாள். மூன்று மாதமாக அம்மா வீட்டில் இருப்பதை அக்கம் பக்கத்தில் உள்ளோர் ஜாடை மாடையாக பேச பிறகு நேரடியாகவே கேட்க துவங்கினர். பிடிவாதக்காரியான மகளை சமாதானப்படுத்தி அனுப்பவும் முடியவில்லை. மகளுக்கு மேல் பிடிவாதமாக இருக்கும் மருமகனிடம் பேசவும் முடியாமல் பெற்றோர்கள் வேதனையில் துவண்டு போயினர். இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? நீ கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ட காரணத்துக்காக பிடிக்காத வாழ்க்கையை என்னால் வாழ முடியாது. அக்கம் பக்கத்தினர் கேட்பதுக்கெல்லாம் கவலைப்பட முடியாது. பேசாமல் வீட்டை மாத்துவோம். போற இடத்தில் உன் மாப்பிள்ளை வெளிநாட்டில் வேலை பார்ப்பதாக சொல்லு. என்னை கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுமா என்றாள் சவிதா. கொஞ்சம் கூட தன் எதிர்கால வாழ்க்கையை பற்றி நினைத்து பார்க்காமல் மாப்பிள்ளையிடம் பிரச்சனை செய்து வீட்டிற்கு வந்திருக்கும் மகளை என்ன சொல்வது? இவள் வாழ்க்கை என்ன ஆகப் போகிறதோ என பெற்றோர்களின் கவலை அதிகமானது. வேலைக்கு கிளம்பி கொண்டிருந்த மகளின் முன் வந்து நின்றார் அப்பா. சவிதா, மதியத்துக்கு மேல் அம்மாவை அழைச்சிக்கிட்டு டாக்டர் கிட்ட போயிட்டு வரேன். ஒரு வாரமா தலை சுத்தல் அதிகமா இருக்குன்னு சொல்றா. செக்கப் பண்ணிட்டு வரோம். நீ வேலை முடிஞ்சு வந்தா கீழ் வீட்டில் சாவி கொடுத்துட்டு போறோம், வாங்கிக்க. எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியாது என்றார். சரிப்பா, நீங்க சாவியை கீழ் வீட்டில் கொடுத்துட்டு போங்க, வாங்கிக்கிறேன். அம்மாவுக்கு ஏதாவது டெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாலும் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துருங்க. ப்ரெஷர் அதிகமாயிடுச்சோ என்னவோ தெரியல என்றாள் சவிதா. இதுக்கு காரணமே உன் கவலைதான் என்பதை வெளியே சொல்ல முடியாமல் அங்கிருந்து நகர்ந்தார். வெளிகேட்டை திறந்து உள்ளே வந்தவள் வாசலில் உட்கார்ந்திருப்பவரை பார்த்து, அங்கிள், அப்பா சாவி கொடுத்துட்டு போயிருக்காரா என்று கேட்டாள். ஆமாம்மா, உள்ள வாயேன். நீங்க குடி வந்து ஒரு மாசம் ஆக போகுது, இன்னும் உன்கிட்ட பேசக்கூட இல்லை. வாமா, வந்து உட்காரு, காஃபி குடிச்சிட்டு போலாம் என்றார். அன்போடு அழைப்பவரிடம் மறுப்பு சொல்ல முடியாமல் வீட்டிற்குள் சென்றார். அவர் உள்ளே போக வீட்டை சுற்றி கண்களை ஓடவிட்டாள். சுத்தமாக இருந்தது. அவர் காஃபியுடன் வந்தார். அங்கிள், வீட்டில் ஆன்ட்டி இல்லையா?
என்று கேட்டாள் சவிதா. வீட்டில் தான் இருக்கா, ஆனா அவளுடைய நடமாட்டம் எல்லாம் முடிஞ்சிருச்சு என்றார் அவர். புருவத்தை உயர்த்தி சவிதா ஆச்சரியமாக பார்த்தாள். நான் இராணுவத்தில் வேலை பார்த்தேன். வருஷத்துக்கு பத்து நாள் விடுமுறை கிடைக்கும். ஊருக்கு வரும் என் மேல் அன்பையும் பாசத்தையும் கொட்டுவா. எனக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்வா. நானும் என்னால் முடிஞ்ச வர அவளை சந்தோஷமா வச்சுப்பேன். அவளுக்கு பிடிச்ச இடங்களுக்கு அழைச்சிட்டு போய் பிடிச்சதை வாங்கி கொடுப்பேன். இப்படிதான் எங்க இல்லற வாழ்க்கை நடந்தது. ஒரு முறை நான் வரும் சமயம் என்னை வரவேற்க காரில் வந்தவள் விபத்துக்குள்ளாகி சுய நினைவை இழந்துட்டா. எவ்வளவோ வைத்தியம் பார்த்தேன், எதுவும் பலனளிக்கவில்லை. எட்டு வருஷமா படுக்கையில தான் அவள் வாழ்க்கை. எந்த உணர்வும் இல்லாமல் தன்னை சுற்றி நடப்பதை கூட தெரிஞ்சுக்க முடியாமல் உயிருள்ள ஜடமா இருக்கா என்று வேதனையுடன் கூறினார் அவர். நீங்க சொல்றதை கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அங்கிள். கடவுள் உங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டாரே என்றாள் சவிதா. இல்லம்மா, நான் இதை கஷ்டமா நினைக்கல. நாங்க ரெண்டு பேரும் இத்தனை வருஷம் ஒன்னா தாம்பத்தியம் நடத்தியது நாள் கணக்கில் தான் இருக்கும். எங்களுக்குள் ஏற்பட்ட பந்த பாசத்தை என்னால் எப்போதும் மறக்க முடியாதும்மா. அவள் உயிரோடு இருக்கும் வரை என் மனைவியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கா. ஒரு கணவனா அவளை பாதுகாப்பதில் எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது. இது அவள் என் மேல் வச்சிருந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் தருகிற மரியாதை. இதை நான் சுமையாகவே நினைக்கலை என்றார். இதையெல்லாம் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தாள் சவிதா. அப்பா சொன்னார், உன் கணவர் வெளிநாட்டில் வேலை பார்க்கிறார்னு. கவலைப்படாதம்மா, அங்கு இருந்தாலும் அவர் மனசு முழுக்க முழுக்க உன்கிட்ட தான் இருக்கும். கணவன் மனைவி உறவுங்கிறது சாதாரணமானது இல்லை. அவங்களுக்குள் இருக்கும் உண்மையான அன்பும் பாசமும் எங்கிருந்தாலும் அவங்களை இணைச்சு வச்சிடும். கடவுள் நமக்கு கொடுத்த வாழ்க்கையை நிறை குறைகளோட ஏத்துக்கிட்டு வாழ பழகிக்கணும் என்றார் அவர். சவிதாவின் பெற்றோர் வீடு திரும்பினார். பிரஷர் தான் அதிகம் இருக்கும்னு மாத்திரை எழுதி கொடுத்திருக்கார். டாக்டர் ஓய்வு எடுத்தால் சரியாகிடும் என்று அப்பா சொல்ல அமைதியாக உட்கார்ந்திருந்தாள் அம்மா. இருவரையும் பார்த்தபடி, அப்பா அவர் எட்டு மணிக்கு மேல் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. நான் தான் வர சொன்னேன். இரண்டு பேரும் மனசு விட்டு பேசலாம்னு இருக்கோம். இரவு சாப்பாட்டை வெளியே ஆர்டர் பண்ணிடவாப்பா என்றாள். மனதில் உற்சாகம் பொங்க, எதுக்கு மாப்பிள்ளைக்கு வெளியே சாப்பாடு சொல்லணும், நான் நிமிஷத்துல செஞ்சிருவேன் என்று பரபரப்பாக எழுந்தாள் பார்வதி. அம்மா, உனக்கு உடம்பு சரியில்லை, ஓய்விடு என்றாள் சவிதா. இல்லம்மா, அவள் போகட்டும், இனி அவள் உடம்பு தன்னால சரியாகிடும் என்ற அப்பா மனதில் நிம்மதி படர அன்போடு மகளை பார்த்தார். எப்பவுமே பெத்தவங்களுக்கு தாம் பிள்ளைகள் நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணம் கண்டிப்பா இருக்குங்க. அதே சமயம் தன்னோட குழந்தை நல்லபடியா இருக்கணுமே, அதுக்கு எந்த ஒரு ஆபத்து வந்துடக்கூடாதே அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு பயம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். திருமணத்துல ஏற்படுற சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன ஈகோவுக்காக பெரிய முடிவுகள், அதாவது டைவர்ஸ் வரைக்கும் நிறைய பேர் போறாங்க. சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் பெருசுப்படுத்தாம கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்தாங்கன்னா வாழ்க்கையில என்னைக்குமே பிரச்சனை இல்லைங்க. அவங்களும் நல்லா இருக்கலாம், அவங்க பெத்தவங்களும் நிம்மதியா வாழ்வாங்க. என்னங்க நான் சொல்றது சரிதானே? இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.